Chennai ஆழ்வார்பேட்டையில் உள்ள இல்லத்தில் tamil maanila congress தலைவர் GK Vasan செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். நேரலையில் பார்க்கலாம்.
நாங்கள் தமிழகத்திலே கூட்டணியிலே இணைந்திருக்கிறோம். இந்த கூட்டணி தமிழகத்தில் மட்டுமல்ல, நாடு முழுவதும் மிகப்பெரிய வெற்றியை அடையும். உள்ளாட்சி அமைப்புகளுக்கும் தேர்தல் மூலம் வெற்றி பெற்று மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அணியாக இந்த அணி வெற்றி அணியாக செயல்படும். சிறுபான்மை சமுதாய மக்கள், தலித் சமுதாய மக்கள், பிற்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் மற்றும் அனைத்து தரப்பு மக்களுடைய நல்வாழ்வு, முன்னேற்றம், பாதுகாப்பு, வளர்ச்சி ஆகியவற்றிற்கு முக்கியத்துவமும் முன்னுரிமையும் கொடுக்கும் அணியாக இந்த கூட்டணி உறுதியோடு செயல்படும். அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைமை தமிழக மக்கள் விரும்பக்கூடிய வெற்றி கூட்டணியை உருவாக்கியிருக்கிறது. இந்த கூட்டணியை திராவிட முன்னேற்றக் கழகம் காங்கிரஸ் கூட்டணி ஜீரணிக்க முடியாமல் தடுமாறிக் கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலேயே இந்த கூட்டணியை பற்றி அவதூறாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இது ஒருபோதும் மக்களிடம் எடுபடாது என்பதை குறிப்பிட விரும்புகிறேன்.
சார், இப்ப தமாகன்றது ஒரு காங்கிரஸ் பாரம்பரியத்திலிருந்து வந்த கட்சி. இப்ப பாஜக இருக்கக்கூடிய கூட்டணியில் இருக்கக்கூடிய இடத்துல நீங்க கூட்டணி வைக்கிறது அப்படிங்கிறது முரணா இல்லையா?
நீங்கள் முதல்ல
இல்ல, ஆடிங் டு that, Moopanar இருந்த காலத்து வரைக்கும் பாஜகவோடு கூட்டணி கிடையாது அப்படிங்கிற மாதிரி தீர்க்கமான முடிவு சொல்லியிருந்தார் அவரு. ஸோ அவருடைய பாதையிலிருந்து விலகி வர மாதிரி இல்லையா?
எங்களை வேண்டாத, விரும்பாத, எங்கள் பணிக்கு, மக்கள் பணிக்கு அங்கீகாரம் தர மறுக்கின்ற, எங்களுடைய வளர்ச்சியை பொறுத்து கொள்ள முடியாத, மக்கள் நலன், நாட்டு நலன் ஆகியவற்றிலே அக்கறை இல்லாத, முக்கியத்துவம் கொடுக்காத திமுக காங்கிரஸ் கட்சிகளோடு கூட்டணி சேர எங்களுக்கு உடன்பாடு இல்லை, தேவையும் இல்லை, அவசியமும் இல்லை. இந்த கூட்டணியை பொறுத்தவரையில் ஜாதி, மதம், இனம், மொழி மற்றும் பிராந்திய பேதங்களுக்கு அப்பாற்பட்டு நாட்டினுடைய ஒற்றுமை, ஒருமைப்பாடு, பாதுகாப்பு, வளர்ச்சி, நாட்டினுடைய இறையாண்மையை காப்பதற்கு முன்னுரிமை கொடுக்கின்ற கூட்டணியாக மாநிலத்திலும் மத்தியிலும் இந்த கூட்டணி உறுதியோடு செயல்படும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
சார், அதாவது மூப்பனார் இருந்த காலத்துல இருந்தே வந்து tamil maanila congress கட்சி வந்து bjp யோட கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு நிலைப்பாடுல இருந்தது. இப்ப வந்து அந்த நிலைப்பாடு மாற்றப்பட்டிருக்கா? என்ன காரணம் bjp யோட கூட்டணி?
இன்றைய சூழல் 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலை நினைத்து பார்த்தால் தமிழக மக்கள் மட்டுமல்ல, இந்திய மக்களுடைய மனநிலை, அதற்கு ஏற்ற தமாகவினுடைய தொண்டர்கள், தலைவருடைய நிலை, இன்றைய அரசியல் சூழல், நாட்டு மக்கள் நினைப்பது கருதுவது தேசம், ஒற்றுமை, ஒருமைப்பாடு. இதில் காங்கிரஸ் கட்சியினுடைய நிலையற்ற அரசியல், இந்த அடிப்படையிலே தான் இப்போது ஒரு நல்ல முடிவை tamil maanila congress கட்சி எடுத்திருக்கிறது. 4 ஆண்டுகளுக்கு முன்பே அகில இந்திய காங்கிரஸ் கட்சியை விட்டு tamil maanila congress கட்சி வெளியேறிவிட்டது. தனித்தன்மையோடு நாங்கள் தமிழகத்திலே tamil maanila congress கட்சியை மிக சிறப்போடு செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். பொதுக்கூட்டங்களிலும் சரி, பத்திரிகை நண்பர்களிடமும் சரி, தொலைக்காட்சி நண்பர்களிடமும் சரி, நான் காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி வெகு தூரம் வந்துவிட்டேன் என்று பலமுறை பதிவு செய்திருக்கிறேன். மேலும் ஆர்கே நகர் இடைத்தேர்தலிலே கூட காங்கிரஸ் கட்சி அங்கம் வகித்த கூட்டணியிலே தமாக இடம்பெறவில்லை. tamil maanila congress கட்சியை பொறுத்தவரையிலே தேசிய நலனிலே அக்கறை கொண்ட மாநில கட்சியாகத்தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எங்கள் செயல்பாடுகள், எங்களுடைய முடிவுகள் எல்லாம் தமிழக மக்கள், தேச நலன், அதனுடைய வளர்ச்சிக்கு ஏற்றவாறே அமையும்.
சார், அப்ப பாஜகவோட கொள்கைகளை நீங்க ஏற்றுக்கொள்றீங்களா?
tamil maanila congress கட்சி என்பது வளமான தமிழகம், வலிமையான பாரதம். இதன் அடிப்படையிலே நாட்டு மக்கள், நாட்டினுடைய வளர்ச்சி, பாதுகாப்பு, நலன் இதில் என்ன கருதுகிறாரோ அதற்கு ஒத்த கருத்துடையவர்களாக tamil maanila congress கட்சி செயல்படும். மேலும் தமிழகத்தை பொறுத்தவரையிலே எங்களுடைய கட்சி, எங்கள் வளர்ச்சி, எங்களுடைய தொடர் எண்ணமெல்லாம் பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதுதான். அதன் அடிப்படையிலே தான் எங்களுடைய செயல்பாடு அமையும். தேர்தல் கூட்டணி என்பது வேறு, இயக்கத்துடைய லட்சியம் என்பது வேறு.
இல்ல, இந்த தலைமையில இந்த வளமான தமிழகம் வலிமையான பாரதம் இருக்குமா?
சார், மற்ற ஆப்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா சார், வேற ஆப்ஷன் பார்த்தோம்னா தினகரன் இருக்காங்க, இல்ல கமலஹாசன் இருக்காங்க. இந்த இரண்டு கட்சியிலும் இருந்து வேணாம் அப்படின்னு சொல்ல காரணம் என்ன? தவிர்க்கிறதுக்கான காரணம் என்ன?
நீங்கள் ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய பெரும்பாலானோருடைய உணர்வு, இந்திய மக்களுடைய எண்ணம், அதனுடைய பிரதிபலிப்பாக எங்களுடைய இயக்கத்தினுடைய மாவட்ட ரீதியான தொண்டர்கள் தலைவருடைய கருத்தை கேட்டு இந்த முடிவுக்கு இயக்கம் வந்திருக்கிறது.
சார், காங்கிரஸ் கட்சி
சார், நீங்க
பாஜகவோட
செய்தியாளர் சந்திப்புல சொன்னீங்க, எங்க செயல்பாட்டை கருதி எங்களுக்கு வந்து நாங்க வந்து கூட்டணி வச்சுக்கோன்னு சொன்னீங்க. உங்க செயல்பாட்டுக்கு வந்து ஒரு நாடாளுமன்ற தொகுதி போதுமானதா?
இன்றைக்கு அரசியல் நிலை, தமிழகத்தினுடைய சூழல், மத்தியிலே நாட்டினுடைய பாதுகாப்பு, இதை கருத்தில் கொண்டு tamilmaanila congress கட்சி தேர்தல் கூட்டணியிலே மற்ற கட்சிகள் பேசிய பிறகு இறுதியாக பேசினாலும் கூட எண்ணிக்கையின் அடிப்படையிலே என்பதை விட நல்ல எண்ணங்களின் அடிப்படையிலே நாட்டு மக்களுக்காக இந்த கூட்டணியை நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறோம், உருவாக்கி இருக்கிறோம். அதன் அடிப்படையிலே இந்த கூட்டணி பாராளுமன்ற தேர்தலிலே தொடங்கி பஞ்சாயத்து வரை அமோக வெற்றி பெறும் என்று நான் நம்புகிறேன்.
இல்ல, மோடியோட ஆட்சி தான் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று வரும் என்று பாரதிய ஜனதா நம்புகிறது. அதே போலதான் இப்ப கூட்டணி அமைஞ்சிருக்கு. நீங்க பிரதமரா மீண்டும் அவரை ஏத்துக்கிறதுக்கு தயாரா?
நீங்க இந்திய மக்களுடைய மனநிலை, தமிழக மக்களுடைய எண்ணங்களையே இந்த தேர்தலிலே பிரதிபலிக்கிறோம். தமிழகத்திலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலே இருக்கின்ற கூட்டணியிலே tamilmaanila congress கட்சி செயல்படுகிறது. அந்த கூட்டணியினுடைய ஒரு கட்சியாக பாஜக செயல்படுகிறது.
சார், அப்ப மோடியா ராகுல் காந்தியா யாரு சிறந்த பிரதமர் வேட்பாளர்னு நினைக்கிறீங்க?
நாட்டின் இன்றைய சூழல், மக்களுடைய மனநிலை, எதிர்பார்ப்பெல்லாம் தேச நலன், தேச பாதுகாப்பு, தேச வளர்ச்சி, ஒற்றுமை, ஒருமைப்பாடு. அதில் இந்த கூட்டணி தான் முதல் கூட்டணி. மத்தியிலும் மாநிலத்திலும் இந்த கூட்டணியே வெற்றி பெறும், ஆட்சி அமைக்கும்.
இல்ல, அடிஷனல் டு this question, 4.5 ஆண்டு மோடி ஆட்சி எப்படி இருக்கு? 4.5 ஆண்டு.
நீங்க மோடி ஆட்சியை பொறுத்தவரையிலே ஒன்றை உறுதியாக எங்களால் கூற முடியும், குறைகளை நிறையாக்கக்கூடிய ஆட்சியாளர்களாக பாஜக தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இது மக்களிடம் ஏற்புடையதாக இருக்கிறது என்பதிலே மாற்று கருத்து கிடையாது.
ஜெயலலிதா இல்லாத அஇஅதிமுக தலைமை, சார், ஜெயலலிதா இல்லாத அஇஅதிமுக தலைமையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இன்றைக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்களும் துணை முதல்வர் அவர்களும் சாதாரண மக்களோடு சாமானியனோடு பழகுபவர்களாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற காரணத்தினால் ஏழை எளிய நடுத்தர மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய பல திட்டங்களை தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதை தமிழக மக்கள் வரவேற்கிறார்கள். இதை மக்கள் விரும்புகிறார்கள்.
சார், ராகுல் காந்தி, மோடி இதுல யாரு சிறந்த பிரதமர் வேட்பாளர்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன?
இன்றைக்கு தமிழக மக்கள் மட்டுமல்லாமல் இந்திய மக்களும் நாடு பாதுகாப்பாக இருக்க வேண்டும், தொடர் வளர்ச்சி அடைய வேண்டும் என்றால் நிச்சயமாக மாநிலத்திலே நாங்கள் தேர்ந்தெடுக்கும் கூட்டணியின் அடிப்படையிலே மத்தியிலே கூட்டணியின் தலைமை வெற்றி பெற வேண்டும் என்று உறுதியாக நினைக்கிறார்கள்.
சார், ஜிஎஸ்டி, டிமானிடைசேஷன், அப்புறம் தமிழகத்துல பல்வேறு விஷயங்களை, காவேரி விவகாரங்கள் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை புறக்கணிக்கிறதுல பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு இருக்கு தமிழகத்துல. இப்போ இந்த தேர்தலில் நீங்க கூட்டணி வச்சிருக்கீங்க, பாஜக மக்கள் ஏத்துப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
நீங்கள் இதே காவேரிக்காக, இதே மீனவர் பிரச்சனைக்காக, இதே இலங்கை பிரச்சனைக்காக நான் 10 வருடத்தில் முன்பே காங்கிரஸ் கட்சியிலே அமைச்சராக இருந்தபோது அதே குரலை கொடுத்து கொண்டே தான் இருக்கிறோம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையில் நான் ஏற்கனவே சொன்னது போல குறைகளையாவது நிறையாக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள்.
தமிழகத்தில் அதிமுக தலைமையில் அமைந்திருக்கக்கூடிய கூட்டணி வெற்றி கூட்டணி என்றும், அதிமுக தலைமை மக்கள் விரும்பிய கூட்டணியை அமைத்திருப்பதாகவும், மேலும் உள்ளாட்சி தேர்தல் வரைக்கும் இந்த கூட்டணி தொடரும் என்ற ஒரு கருத்தையும் tamil maanila congress தலைவர் GK Vasan செய்தியாளர்கள் சந்திப்பின் போது தெரிவித்திருக்கிறார். தமிழ்நாட்டின் முன்னேற்றம், வளர்ச்சி ஆகியவற்றையே முன்னுரிமையாக கொண்டு தாங்கள் வலியுறுத்தி வருவதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த சந்திப்பு தொடர்பான கூடுதல் விவரங்களை பின்னர் வரும் செய்திகளில் பார்க்கலாம். அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள தமாகவுக்கு ஒரு தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் தஞ்சாவூரில் தமாக போட்டியிடும் என tamil maanila congress தலைவர் GK Vasan அறிவித்திருக்கிறார். சற்று முன்பாக அவர் செய்தியாளர்களை சந்தித்து வரும் நிலையில் இந்த அறிவிப்பை கூறியிருக்கிறார். இது குறித்த கூடுதல் தகவல்களோடு செய்தியாளர் தமிழரசி இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். தமிழரசி, அதிமுக தலைமையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் எந்தெந்த தொகுதிகளில் போட்டியிடும் என்பது தொடர்பான பட்டியல் இன்று மாலை வெளியாகும் என்று சொல்லப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தமாக தஞ்சாவூரில் போட்டியிடுவதாக வாசன் அறிவித்திருக்கிறார். விவரங்கள் என்ன?
காயத்ரி, அதாவது சென்னை ஆழ்வார்பேட்டையில் இருக்கக்கூடிய இல்லத்தில் tamil maanila congress கட்சி தலைவர் GK Vasan செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். இந்த செய்தியாளர் சந்திப்பின் போது tamil maanila congress கட்சி தஞ்சாவூரில் போட்டியிட இருப்பதாக தெரிவித்திருக்கிறார்.
tamil maanila congress கேட்ட தொகுதியையே அதிமுக ஒதுக்கி இருப்பது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக நேற்றைய தினம் கூட்டணி கட்சிகளுடனான அதிமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகளுடனான தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தை ராயப்பேட்டையில் இருக்கக்கூடிய அதிமுக அலுவலகத்தில் நடைபெற்றது. அந்த கூட்டத்திற்கு பிறகாக அதிமுக மற்றும் கூட்டணி கட்சிகளுக்கான தொகுதி பங்கீடு என்பது, அதாவது எந்தெந்த தொகுதிகளில் எந்தெந்த கட்சிகள் போட்டியிடுவது என்பது முடிவு செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. இன்னும் ஓரிரு நாட்களில் எந்தெந்த தொகுதிகள் என்பது அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த சூழலில் இன்றைய தினம் அஷ்டமி என்பதன் காரணமாக தொகுதிகள் எந்தெந்த தொகுதிகளில் போட்டியிடுவது என்பது தொடர்பான பட்டியல் வெளியிடப்படவில்லை என அதிமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதைத் தொடர்ந்து நாளையும் நவமி என்பதன் காரணமாக வெளியிடுவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக குறைவாகவே இருக்கிறது. இந்த சூழலில் சற்று நேரத்திற்கு முன்பாக செய்தியாளர்களை சந்தித்த GK Vasan தஞ்சாவூரில் tamil maanila congress கட்சி போட்டியிட இருப்பதாக தெரிவித்தார். மேலும் தமாக எந்த சின்னத்தில் போட்டியிட இருக்கிறது என்பது தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த அவர், tamil maanila congress கட்சி இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட மாட்டாது, சைக்கிள் சின்னத்தை வெற்றி பெற்று நீதிமன்றத்தில் வழக்காடி வெற்றி பெற்றிருப்பதாகவும் tamil maanila congress தங்களுக்கான சின்னத்தில் போட்டியிடும் என தெரிவித்திருக்கிறார். இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடாது என்ற தகவல்களையும் தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து தஞ்சாவூரை தாங்கள் அதிமுகவிடம் கேட்டதாகவும் அதே தொகுதியை அதிமுக எங்களுக்கு வழங்கியது மகிழ்ச்சி அளிப்பதாக அவர் மகிழ்ச்சி அளித்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார். மேலும் அந்த தொகுதிக்காக அந்த தொகுதியில் மக்கள் மத்தியில் நல்ல பெயர் இருக்கக்கூடிய ஒரு வேட்பாளரை, அந்த தொகுதிக்கான வேட்பாளரை tamil maanila congress விரைவில் அறிவிக்கும் என்ற தகவலையும் GK Vasan தெரிவித்திருக்கிறார். காயத்ரி.
தமிழரசி, தமாக இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடாது என்ற ஒரு அறிவிப்பையும் வாசன் கூறியிருந்ததாக சொல்லியிருந்தீர்கள். இந்த நிலையில் இதே அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய புதிய நீதி கட்சியும் வேலூரில் போட்டியிடலாம் என்று அறிவிக்கப்பட்டதாக தகவல் கிடைத்திருக்கிறது. சரியாக எப்போது அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கான தொகுதியும் அவர்கள் எங்கெங்கு போட்டியிடுகிறார் என்பது குறித்த அறிவிப்பும் வரும் என்று நாம் எதிர்பார்க்கலாம்.
காயத்ரி, அதாவது கூட்டணி கட்சிகள் மற்றும் அதிமுகவிற்கான எந்தெந்த தொகுதிகளில் போட்டியிடுவது என்பது அனைத்து கட்சிகளுடன் பேசி முடிவு எட்டப்பட்டாலும் கூட அதிமுகவினர் திமுக மற்றும் காங்கிரஸ் கட்சிகள் எந்தெந்த தொகுதியில் போட்டியிடுகிறது அந்த கூட்டணி கட்சிகள் அறிவிப்பு வெளியிடும் வரை காத்திருப்பதாகவும் அதிமுக வட்டாரங்கள் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக அதிமுக திமுக இந்த எந்தெந்த தொகுதிகளில் போட்டியிடுவது, அதாவது அங்கு நிறுத்தக்கூடிய வேட்பாளர்கள் திமுக போட்டியிட்டால் அதற்கு ஏற்றாற் போல அதிமுக போட்டியிடுவது, இந்த அதாவது நேரடி போட்டியை மற்ற கட்சிகளுடனான நேரடி போட்டியை தவிர்ப்பதற்காக திமுக மற்றும் கூட்டணி கட்சிகளான தொகுதி பட்டியல் வெளியாவதற்காக அதிமுக காத்திருப்பதாகவும் மற்றொரு தரப்பில் தகவல் தெரிவிக்கப்படுகிறது. இந்த சூழலில் இன்னும் அதாவது இன்று வெளியாவதற்கான வாய்ப்பு என்பது மிக குறைவாகவே இருக்கிறது. அதே போல நாளையும் வெளியாகுமா என்பதில் சந்தேகம் எழுந்திருக்கிறது. இந்த சூழலில் நாளை மறுநாள் அதிமுகவிற்கான தொகுதி பட்டியல் என்பது வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. காயத்ரி.
தற்போதைய தகவல்களை விரிவாக வழங்கியமைக்காக நன்றி தமிழரசி. கூடுதல் விவரங்களுக்காக மீண்டும் இணையலாம்.